புதிய விற்பனை துவக்க விழா நடைபெற்றது துவக்க விழா சலுகையாக இலவசமாக பத்திரப்பதிவு செய்யப்படுவதாக நிர்வாக இயக்குனர் மணிகண்டன் தெரிவித்தார் கோவை துடியலூர் அருகே அடிஷியா நிறுவனத்தின் சார்பாக ஈகோ வேலி மனை பிரிவுகளின் விற்பனையை அடிஷியா நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் மணிகண்டன் துவக்கி வைத்தார் ரியல் எஸ்டேட் துறையில் குறைந்த காலத்தில் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற நிறுவனமான கோவையை சேர்ந்த அடிஷியா நிறுவனம் தொடர்ந்து தனது புதிய பிரிவுகள் விற்பனை திட்டத்தை துவங்கி வருகின்றது இதன் தொடர்ச்சியாக கோவை துடியலூர் அருகே உள்ள பன்னிமனை பகுதியில் ஈகோவேலி வேலி எனும் புதிய பிரிவுகள் விற்பனை திட்டம் துவக்கப்பட்டுள்ளது சுமார் நூத்தி நாற்பத்தி ஒன்பது வீட்டு மனைகள் அனைத்து வசதிகளுடன் துவக்கப்பட்டுள்ள வேலி வீட்டுமனை விற்பனையை அடிசியா நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் மணிகண்டன் துவக்கி வைத்தார் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் ஈகோவேலி மனைப்பிரிவு என்பது சுற்றுச்சூழல் சார்ந்த மேம்பாடு மற்றும் பாதுகாப்பை மனதில் கொண்டு உருவாக்கப்பட்ட மனைப்பிரிவு என தெரிவித்த அவர் இப்பிரிவில் மனை வாங்குவர்களுக்கு சாலைகள் மின்சாரம் குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகளுடன் பொழுதுபோக்கு அம்சங்களுக்காக பூங்காக்கள் விளையாட்டு மைதானங்கள் போன்றவையும் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் துவக்க விழாவை முதல் ஒரு பத்திரப்பதிவு இலவசமாக செய்து தருவதாக கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது மாலை மதிய வணக்கங்கள் இங்கு வந்திருக்கூடிய பத்திரிகையாளர் நண்பர்கள் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் இங்கு இந்த இன்று அடிசியாவோட ஒரு முக்கியமான நாள் அடிசியா இன்னைக்கு வந்து ஒரு ஆஃப்டர் பிராண்ட் அம்பாசடர் லான்ச் லான்ச் வீக் பண்ணோம் உங்களோட பெரிய ஆதரவும் உங்களோட இதுக்கும் ரொம்ப நன்றி ஏன்னா அதை கொண்டு போய் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் சேர்த்திருக்கீங்க இதுக்கு ஒரு பெரிய ஓவர் வால்விங் ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு அது ப்ரெஸ்ஸோட சப்போர்ட் இல்லாமல் இது நடந்திருக்காது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அதை ஒற்றி இந்த வாரத்தில் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எக்கோ ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம் எக்கோ வேலி வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ப்ராஜெக்ட் அடிஷியாவோட லேண்ட்மார்க்கில் ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ப்ராஜெக்ட் ஒரு இயற்கையை ஒட்டி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணும் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தோம் அப்படி நினச்சிட்டு இருக்கும்போது அந்த லேண்ட் பார்சல் பார்த்துட்டு இந்த லேண்டை ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி செலக்ட் பண்ணியிருந்தோம் இந்த ஆறு மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஹாக்கா அப்ரூவல் டிடிசிபி அப்ரூவல் லோக்கல் பஞ்சாயத்து அப்ரூவல் ரேர் அப்ரூவல் எல்லாத்தையும் ஒரு ஆறே மாதத்தில் வாங்கி இந்த ப்ராஜெக்ட் டெவலப் பண்ணி ஒரு சிக்ஸ்டி டே ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் கஸ்டமருக்கு இந்த டெலிவரி கொடுத்துருக்கோம் நீங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு ஃபைனஸ்டான குவாலிட்டி அம்யூனிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கிளாஸ் அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கோம் ஸோ இந்த ஃபியூச்சர்ஸை வந்து இந்த ஏரியா நீங்கள் இதுக்கு ரொம்ப நியர்பையாக தொழிலூர் இருக்குது பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்கானாமிக்கல் ப்ரைஸிங்க கொடுத்துட்ருக்கோம் ஸோ இடபிள்யூஎஸ் பிளாட்ஸ் நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி தான் இடபிள்யூஎஸ் பிளாட்ஸ்க்கு வந்து நம்ம எப்போவுமே ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அந்த மக்களுக்கு ரொம்ப தனியான ஸ்பெஷல் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம் இந்த ஹில் வியூ பார்த்துருப்பீங்க ஒரு நேச்சுரல் வியூவில் இந்த ப்ராஜெக்ட் இருக்கோம் ஸோ மாதிரி நீங்க இந்த எடுத்துட்டு போய் மக்களுக்கு ரீச் பண்ணுங்க இது மக்களுக்கு ரொம்ப ரைட்டான பிரைசிங் ஒன் வீக் ஆஃபர் போயிட்டு இருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா ஒன் வீக்ல ரெஜிஸ்டர் பண்ற எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வேவர் பண்ணி கொடுக்குறோம் சோ இந்த ஆஃபரை வந்து மக்கள் எல்லாம் யூஸ் பண்ணணும் சோ எல்லாரும் மக்களுக்கு கொண்டு இந்த ப்ராஜெக்ட் ரீச் பண்ணி ரொம்ப சந்தோஷமா தரணும் ரொம்ப ஒர்க் பண்ணிருக்கோம் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ரொம்ப டீடைலிங்கா ஒர்க் இருக்கோம் சோ ரொம்ப நன்றி சார் மொத்தம் இந்த ப்ராஜெக்ட் வந்து எயிட் ஏக்கர்ஸ் சார்

இயற்கையை சார்ந்து போகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அன்அப்ரூவ்டாக நிறைய பேர் போடுறாங்க சார் நம்ம அந்த மாதிரி அடிஷனல் அன்னப்ரூவ் ப்ராஜெக்ட்ஸ் நம்ம இல்ல சார் இந்த மாதிரி ஏரியா போட ரொம்ப ரிஸ்க் இருக்குது சார் அப்ரூவல் வாங்குறது ரொம்ப பெரிய கஷ்டம் சார் ஏன்னா ஃபாரஸ்ட் என்ஓசி மைன்ஸ் என்ஓசி அக்ரி என்ஓசி அப்புறம் ஜேடி அக்ரி அந்த மாதிரி நிறைய ஆர்டியோ என்ஓசி இந்த மாதிரி பல என்ஓசிஸ் வாங்கணும் இதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்குது சார் பட் அடிஷியா வந்து இந்த லீகல் எக்ஸ்பர்டைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறனால இந்த சாச்சுட்டரி நாம்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி அதை ரொம்ப பர்ஃபெக்டாக மக்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக கொடுத்துருக்கோம் சார் இந்த சேஃப்டி இல்லாம வாங்கினா தான் சார் பிரச்சனை இன்னைக்கு வேணா கவர்மெண்ட் அப்ரூவல் இல்லாம பண்ண போச்சனை இருக்கும் சார் நம்ம இந்த எல்லா சாச்சுரி நாம்ஸும் ஃபாலோ பண்ணியிருக்கோம் சோ அதனால எந்த விதமான பிரச்சனையும் இல்லை சார் கஸ்டமர்ஸ்க்கு அதே மாதிரி இது அவுட்ரு கிடையாது சார் நம்ம ஹில்ஸ்ல இருந்து பர் ரூல்ஸ் விட வேண்டியது இருக்கு சார் நம்மளை தாண்டி ஒரு பத்து பூமி இருக்கு அதுக்கப்புறம் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க சார் நம்ம இயற்கைன்னு சொல்றது என்னன்னு கேட்டிங்கன்னா சுத்தி இருக்கவங்க விவசாயம் பண்றாங்க சார் அந்த இயற்கையான காற்று இன்னைக்கு ரொம்ப முக்கியம் சார் இன்னைக்கு வந்து சிட்டி வந்து ரொம்ப பொல்யூஷன் இங்க இருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் டைம்ல நீங்கள் திடீரூர் போக முடியும் நீங்க எல்லாம் வந்து டிராவல் பண்ணி தான் வந்திருக்கீங்க ஜஸ்ட் பை டு மினிட்ஸ் துடியூர் சார் நமக்கு துடியூர் இன்னைக்கு ஒரு பிரைஸிங் பாத்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ஆயிடுச்சு அந்த ஏரியாவில் வாங்க முடியாத மக்கள் இன்னைக்கு ஆஃப் பிரைஸ்ல இங்க வாங்க முடியும் அதனால மட்டும் தான் இதை வந்து ரொம்ப ஈஸி டிரைவ் ஒரு நேச்சுரல் டிரைவ்ல குடுக்குறோம் நீங்க பாத்துக்கிட்டீங்க ரைட் சைட்லயும் தென்ன இருக்கு லெஃப்ட்லயும் இருக்கு இன்னைக்கு இயற்கை ரொம்ப முக்கியம் சார் இன்னைக்கு மாச கட்டுப்பாடு இன்னைக்கு ரொம்ப ஐடியா இருக்கு நம்ம பொல்யூஷன்ஸ் வெஹிக்கல் ஜாஸ்தியா இருக்குனால வாங்க போது ஒரு பொல்யூஷன் ஃப்ரீயா நமக்கு சார் என்ஆர் நிறைய புக் பண்ணிட்டு இருக்காங்க சார் நாங்களே இந்த ஏரியா என்ஆர் எப்பவுமே இன்வெஸ்ட்மெண்ட் இருக்க ஏரியால வாங்குவாங்க சார் மாதிரி ஏரியா வாங்க போது ஒரு ஆச்சரியமா இருக்கும் பட் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பது பிளாட் முப்பத்தஞ்சு பிளாட் புக் ஆயிருக்கு சார் இந்த ஒரு வீக்ல அதுல என்ஆர்ஐ வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேர் புக் பண்ணியிருக்காங்க சார் அது உண்மையாலுமே எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு வரவேற்க தகுப்புறா இருக்கு அதுவும் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்ல இருக்க பீப்பிள் மெயினாக ஜாஸ்தியா புக் பண்ணியிருக்காங்க ஏன்னா சிங்கப்பூர் ஒரு கிளீன் சிட்டி அந்த மாதிரி ஏரியா நாங்கள் என்ஆர்ஐ ஆப் சென்ட் பண்ணும்போது அங்கேயும் நிறைய வாங்கிட்டு இருக்காங்க சார் ஸோ என்ஆர்ஐட வரவேற்பு ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்ட் லெவல்ல ரொம்ப நல்லா இருக்கு சார் அடிசியா எப்பவுமே அந்த அடிசியா ஒன்னு ஆப் வச்சிருக்கோம் அந்த ஆப் வந்து என்ஆர்ஐக்கு வசதாக தான் உருவாக்க போட்டோம் அப்புறம் லோக்கல் மக்களுக்கு ரொம்ப நல்லா பண்ணியாச்சு இப்போ ஆப் வந்து கொஞ்சம் ஜெனரேஷன்ல இருக்கு திருப்பி டுவெண்ட்டி ஃபோர்த்து வந்து லைவ் பண்றோம் சார் ஒரு ஆறு நாள் அதை ரீபேப் பண்றோம் சார் ஏன்னா அடிஷியால வாங்கின பிளாட்டை அடிஷியால ரீசெல்லிங் பண்ணிக்கலாம் சார் அது வந்து எக்ஸாம்பிள் நீங்க ஒரு பிளாட் ஓனரா இருக்கீங்க அதை வாங்கிட்டீங்க இன்னைக்கு ஒரு ஒரு வருஷம் ஆயிருச்சு அப்ரிசியேஷன் ஆயிடுச்சு இன்வெஸ்ட்மெண்ட்டு வாங்க விற்கணும்னு நினைக்கும் போது ஒரு கேட்டகரி உள்ள போகும் போது அதுல இருக்கிற அரைச்சி ஒரு கஸ்டமரை வாங்கிக்கலாம் சார் ஜீரோ ப்ரோக்கரேஜ் சார் யார்கிட்டையும் நீங்க தேடி போய் விற்க வேண்டியதில்ல அடிஷியாவே பிரியா நாங்கள் பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணிட்டோம் நீங்க போன் பண்ணி விற்க வேண்டிய அவசியம் இல்லை நீங்க உங்களோட போஸ்டிங்கை போட்டா கஸ்டமரே அதை விற்கும் வாங்கிக்கிறவங்க உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க சார் அப்ரூவ் மட்டும் நாங்க பண்ணுவோம் சோ இதுக்கு வந்து எந்த விதமான சார்ஜஸும் கிடையாது சோ என்னால ரொம்ப ஃபாஸ்ட்டாக வராங்க சார் நீங்க நேரம் வாங்கறதுக்கு என்னால ஒரு ஆதரவு எங்களுக்கு எப்பவுமே ரொம்ப பெருசா இருக்கு சார் அடிஷனோட டோட்டல் சேல் ஒரு சேல்ல as per statistics la 8.5% to 9% nri sales irukku sir contribution idha 15 to 20% eduthu poradhu dubai office potrukom ini nri நல்லா nalla concentrate pannuvom ena or project launch pandromna nri plays a great contribution sir so avangalukku epovume or offer kudutha avangalukku best pani ella sir naanga சார் இந்த இன்க்ரீஸ் பண்ணுவாங்க சார் நாங்க எந்த விதமான பிரைசிங் இன்க்ரீஸ் அதான் நான் சொல்றேன் சார்

சார் அதாவது சார் சென்சர் இது தேவையான எல்லாருக்கும் ஆறு கமர்ஷியல் பிளாட்டும் கொடுத்துருக்கோம் ரோட் ஃபேஸிங்கில் சோ கஸ்டமருக்கு எல்லா ஃபேசிங்கும் கொடுத்துட்டு இருக்கோம் சொன்னாங்க நம்பர் அனைவருக்கும் நன்றி இது போல உங்களோட ஆதரவும் என்றைக்குமே தேவை அடுத்த வாரம் ப்ராஜெக்ட் லான்ச் வச்சிருக்கோம் கண்டிப்பாக வாங்க இன்வைட் பண்ணுறோம் உங்கள் சப்போர்ட் இல்லாம இந்த வெற்றி எங்களுக்கு சாத்தியமே இல்லை எங்களோட வெற்றியில் உங்களோட சப்போர்ட் என்றைக்குமே மிகப்பெரிய சப்போர்ட் சாதாரண சப்போர்ட் கிடையாது இரண்டு வருஷத்தில் நாங்கள் எப்போ கூப்பிட்டாலும் வார வாரம் ப்ராஜெக்ட் லான்ச் வச்சாலும் கண்டினியூஸா வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க உங்களோட சப்போர்ட் இல்லாமல் இந்த அடிச்சு வர வெற்றி கிடையவே கிடையாது கஸ்டமர்ஸ் எப்படி எங்களோட மிகப்பெரிய சப்போர்ட்டோ வெண்டாஸ் எப்படி மிகப்பெரிய சப்போர்ட்டோ ப்ரெஸ் அண்ட் மீடியா கிரேட்டஸ்ட் சப்போர்ட் எங்களோட பேக் போனா இருந்து இந்த வெற்றியை கொடுத்துட்டே இருக்கீங்க ரொம்ப நன்றி சார்